கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இல்லை இருக்கட்டும். கல்யாணம் ஆகிருச்சுன்னா எப்படின்றீங்க? அந்த அம்மாவை கேட்காம ஏதாவது சொல்ல முடியுமா? யார் யார் சீரழிகிறது? இது ஒரு வார்த்தை அவளை கேட்டுக்கிறேன். நியாயம் கூட தானே. ஏதோ நம்முடைய பாதி உடம்புல பாதி, நம்மள பாதியில அவளுக்கு முழு உரிமை இருக்குல்ல. வயதுல சின்னவளா இருக்கலாம், அறிவுல ஒன்றும் சளைச்சவா இல்லை. அதனால நம்மகிட்ட அவட்ட ஒரு வார்த்தை, என்னப்பா என்ன செய்யலாம் அப்படின்னா, செய்யுங்க, என்னைய கேட்குறீங்க, அதெல்லாம் என்னையே காட்ட மாதிரி தான். உங்கள் அக்காவுக்கு செய்யும்போது என்னையா காட்ட அப்படி ஒரு சொருகு சொருகுவா. அதையும் வாங்கிக்கிட்டு தான் அப்புறமேலு நைஸா என்னடா என்ன செய்யணும் சொல்லு கேட்குறோம்ல. அப்போ நாமும் அவளும் நாமும் அது கடைசி காலம் வரைக்கும் அது இருக்கு. அப்போ ஒரு இப்போ எத்தனாவது பயணம்? இது நாலாவது பயணம், நாலாவது திருக்கண்ணு. இது அஞ்சாவது திருக்கண்ணு பிள்ளை பெற்றுறோம், தகப்பன் ஆயாச்சு. இப்போ தந்தை ஸ்தானத்துக்கு வந்துட்டோம். அப்புறம் அந்த பிள்ளைகளை வளர்க்குறது, அதுக்கு போகிறது, அங்கே இங்கே போகிறது, அவன் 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 ஆய் போய் என்னாச்சுப்பா சொல்றீங்க, நம்மளை எடுத்தெறிஞ்சு பேசுவான், அதையும் கேட்டுக்கிறது. அப்படி ஒரு கட்டம், அது அஞ்சாவது கட்டம். ஆறாவது திருக்கண் மண்டகப்படி அப்படின்னா தாத்தா ஆயிட்டோம். அதுக்கு பிற்பாடு நம்ம என்ன செய்யணும்னா, ஒருத்தனும் ஒன்று நம்மளுடைய கேட்க மாட்டான். அதுக்கு முன்னாடி அப்பா கேட்க போறதில்லை, மருமக கேட்க போறதில்லை. இப்போ ஆறாவது கட்டத்துக்கு வந்த பிற்பாடு ஒருவரும் கேட்க மாட்டான். அதனால்தான் பெரியவர் என்ன செஞ்சானா, தொல்காப்பியத்தில், அடே காதல் முதிர்ந்த காலம் அது, காமம் சான்ற கடைக்கோட்கால என்னுவான். அது காதல் முதிர்ந்த கடைசி காலம். நீ பேசாம உன் பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைச்சிட்டு நிம்மதியா பேசாம உன் கடவுள் என்ன நம்புறையோ, நம்புனா கடவுளை கும்பிடு, நம்பலையா பேசாம இது என் தலையெழுத்து அப்படின்னு பேச நிம்மதியா இரு அப்படின்னு பெரியவர் சொல்லுவாங்க. அது ஆறாவது திருக்கண்ணு. இப்போ அந்த ஆறு திருக்கண்ணுக்குள்ள மண்டகப்படிக்குள்ள நம்ம நுழைஞ்சு, இப்போ அதுக்கு மேலே ஏதாவது இருக்காங்க, 60 வயசு ஆயிடுச்சுனாலே 60 வந்துட்டாலே சொல்லிடலாம், அவர் 60ங்க அவ்வளோதாங்க. வேலை பார்க்குற இடத்துல இருந்து விரட்டி விட்டுட்டான் முதல்ல, அப்பா முதல்ல பாப்பிடு நீ அப்படின்னா நம்ம சொல்கிறோம், நான் என்ன ஹேலன் ஹெல்த்தியாக தானே இருக்கேன், நான் என்ன எதில் குறைஞ்சி போயிட்டேன், ஏன் என்னை வெளியே அனுப்புறீங்க? அது அமெரிக்காவுக்குள்ள பிறக்கணும். அமெரிக்காவில் அவன் அப்படி வச்சிருக்கிறான், எவ்வளோ நாளைக்கும் வேலை பாரு, முடிஞ்ச பிற்பாடு ஒன்னால முடியலன்னா நின்றுக்கன்றான். இப்போ நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு எப்படா 60 ஆகும்னு அடுத்த சீட்டுக்காரன் காத்திருப்பான். நமக்கு பின்னாடி இருக்கிற சீட்டு இருக்கானே அவன் நம்ம சீட்டில் உட்கார்றதுக்கு அங்க இருந்துக்கிட்டு எழுதியே போடுவான். அவருக்கு வயது போன வருஷமே ஆகிவிட்டது, இன்னும் ஏமாற்றிக் கொண்டே அலைகிறார் அப்படின்வான். பெரிய தலைவலி அது. அதனால 60 வயசு ஆன உடனே கிளம்பி ஆகணும். அப்போ இவ்வளவுதான் நம்முடைய நடமாட்டங்கள்லாம். அந்த காலத்துல திருநாவுக்கரசர் ஒரு செய்தி சொல்லுவார். ஒரு குளத்து தவிர கிணத்து தவளை, நான் இதுக்கு இது குளத்து தவளை கிட்ட வந்துட்டேன், கிணத்து தவளை குளத்து தவளை கிட்ட வந்துருச்சான். குளத்து தவளை சொல்லிச்சான், இது ரொம்ப பெருசுப்பா, இந்த கிணறு வந்து ரொம்ப பெருசு, இது குளம் ரொம்ப பெருசு, நீ வந்து மாட்டிக்கிட்டேன்னு. என்ன பெருசு என்ன பெருசு அப்படின்னு அந்த கிணத்துக்குள்ள இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் தாவுமா, இதை விட பெருசா என்னுவான். ஏ அது பெருசுப்பா அப்படின்னுச்சான். எவ்வளோ பெருசு? மறுபடியும் அங்கேருந்து இங்கே தப்பிச்சான். இதை விட பெருசா இருக்குமா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கே என்ன இருக்கிறதோ அவ்வளவுதான் நமக்கு தெரியும். நாம் அறிந்தது அவ்வளவுதான். அறியாதது நிறைய இருக்கு. அந்த அறியாத உலகத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். இந்த நூலகங்கள் இருக்கு பாருங்க, இங்கே நூல் விற்பனை நிலையங்கள். அங்கே வந்தால் யார் யாரோ வந்து நிற்கிறாங்க. திருவள்ளுவரோட நம்ம திருவள்ளுவரை பார்த்துருக்க மாட்டோமே. ரொம்ப படங்களில் போடுறாங்க, தாடி கட்டிலாம் போட்டு ஒரு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, இவராக தான் இருக்குமோ அப்படின்னு. அது சும்மா ஒரு, அவர் யாரும் பார்த்ததில்லை, அவர் பேரும் அதுதானான்னு தெரியாது, எதுவும் தெரியாது. அவர் எங்கே பிறந்தார் என்ன வரோம் சண்டை கிடக்குது. தமிழ்நாடு மதுரையில் பிறந்தாருன்னு ஒரு சண்டை ஒரு கோஷ்டி, சென்னையில் தான் பிறந்திருந்தாருன்னு ஒரு கோஷ்டி, இப்போ ரொம்ப சான்றுபூர்வமாக நாகர்கோவில் பகுதியில் பிறந்திருக்கிறாருன்னு ரொம்ப சான்றாக சொல்கிறாங்க. அதுக்கு சில உதாரணங்கள்லாம் காட்டுறாங்க, திருக்குறள்ல இருந்தே காட்டுறாங்க. ஆக இப்படி இன்னும் முடிவுக்கு வர முடியல நம்ம. ஆக ஒருத்தர் இருந்திருக்கிறார் திருவள்ளுவர். அவர் கல்யாணம் ஆச்சா, பிள்ளை குட்டி இருந்துச்சா, கல்யாணம் ஆகாம அந்த காமத்துப்பால் பாடியிருக்க முடியாது. அது அவர் பாடியிருக்கிற அந்த சுவையை பார்க்கிற போதே நமக்கு அத்தனை பெருமையா இருக்கு. அப்பா என்னமா சுவைச்சிருக்கான வாழ்க்கையை. நம்ம பாட்டன் இல்லை, நம்ம பாட்டன் வாழ்க்கையை எப்படி சுவைச்சிருக்கிறார், இதுதான் வாழ்க்கை. அந்த பாட்டி ரொம்ப கொடுத்து வச்சவப்பா. நம்ம பாட்டை கூட வாழ்ந்த பாட்டி இருக்காளே, ரொம்ப கொடுத்து வச்சவா. அப்படி பிள்ளைகளை பெற்றிருப்பாரா? இருந்திருக்கும். அதுக்கும் பாட்டு இருக்கு. பிள்ளை இருந்திருக்க கூடும். அவரை நம்ம ஊர்க்கார மதிச்சிருப்பானா? எப்படி மதிப்பான்? அதனால அவர் திட்டு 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 செவியிற் சுவையுணரா வாயுணரும் ஆக்கள் அவையினும் வாடினும் என். அடே நான் நல்லதுதான்டா சொல்றேன், நாலு வார்த்தையை கேட்டு பிழைக்கணும்னு செய்யாம அவன் மாட்டுக்கு போய்கிட்டு இருக்கானே, அவன் இருந்தா என்ன செத்தான் என்னடா அப்படின்னு கோவப்படுறாரு. அப்படின்னா அவர் பேச்சையும் யாரு நம்ம பேச்சை கேட்குறானா? நமக்கு வயசாயிருச்சு. எங்கள் வீட்டில் என்ன சொல்றாரு தாத்தா, அவருக்கு ஒன்றும் விளங்காது, எனக்கு சொல்லுவார், அவர் சொல்லி நம்ம கேட்கணுமாக்கும் சொல்றாங்கல்ல, அப்படித்தான் அவரையும் நினைச்சிருப்பாங்க. அப்படி இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எதை வச்சு தெரிஞ்சுக்கிறது? இந்த புத்தக திருவிழா தான் பார்க்க முடியும். அவர் உலாவுறாரு. திருவள்ளுவர் மட்டும் உலாவுறாரு, சாக்ரடீஸ் இருக்காரு. அவன் பெரிய ஞானி, அவனுடைய காலமே வித்தியாசமான காலம். இந்த பக்கம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்காரு, விவேகானந்தன் இருக்கார். இந்த சாதாரண ஆட்கள் அவங்கள உலகத்தை கலக்கியவர்கள். இதுகளெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்கே வந்து நாமளும் படிக்கணும், பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு படிங்கடா அப்படின்னு சொல்லணும். அதுக்காக இவ்வளவு பேர் இந்த நாளில் வந்திருக்கிறீங்க அப்படின்றதும் அங்கங்கே அங்கங்கே நின்று அதுவும் பாருங்களேன், கையை கட்டி கேட்குறாங்க. நம்ம பிள்ளைங்க நிற்கிற கோலத்தை பாருங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக இப்படி ஒரு சூழலில் நாம் இன்றைக்கு இந்த அறிவு திருவிழா, இது வந்து புத்தக திருவிழா மட்டுமல்ல, அறிவு திருவிழா. அறிவு திருவிழாவை ஊரெங்கும் நடத்துவதற்கு நமக்கு கிடைத்த இந்த வாய்ப்பில் நடத்துகின்ற அரசாங்கத்தை வாழ்த்தி முதல்ல அது செஞ்சுக்கணும்ல, வாழ்த்தி இது இன்னும் தொடரணும் தொடரணும் என்று வேண்டிக் கொண்டு இப்போ நமக்கு இந்த தலைப்புகளை வர்றோம். அதாவது இன்றைய சூழ்நிலையில, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்க்கை யார் கையில்?
சிலர் சொல்றாங்க, என்னங்க இது நம்ம வாழ்க்கைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் அப்படி எப்படி யார் கையில் இருக்க முடியும், நம்ம கையில் தான் இருக்கோம், நம்ம கையில் தான் அப்படி ஒரு சிலர். சிலர் இல்லைங்க அப்படி தெரியல, அது பிறர் கையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் ஐயா அவங்க ஏற்கனவே ஒரு கலக்கு கலக்கி விட்டுருக்காங்க. எனக்கு இதை பற்றி உடனே ஒன்றும் சொல்ல முடியாது இல்லைங்களா. எங்கள் ஆசிரியர் இங்கே இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படித்தேன், இந்த ஏசி ஹை ஸ்கூல்னு இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் நான் வந்து, இதுதான் என்னுடைய தவச்சாலை. இங்கே 6ஆம் வகுப்புலேருந்து 11ஆம் வகுப்பு வரைக்கும், 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்புன்னு அந்த காலத்தில் சொல்லுவோம், 11ஆம் வகுப்பு வரைக்கும் இங்கே தான் படித்தோம். அப்போ எங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார், தமிழ் ஆசிரியர். அந்த தமிழாசிரியருக்கு அல்வா அப்படின்னா அல்வா அப்படின்னோம், பள்ளம் அப்படின்னா பள்ளம் அப்படின்னு, பழம் அப்படின்னா பழம் அப்படின்னு சொல்லணும். இந்த லகர லகர அழகர பேதங்களை ஒழுங்கா சொல்லணும். சொல்லலைன்னா அவர் அடிக்கிற அடி இருக்கு பாருங்க. நான் நேரம் கும்பிடுறேன் அந்த ஆசிரியரை, அவரை வணங்குறேன் நான். ஏன்னா நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக என்னை அடிக்கிறார் பாருங்க. அடிச்சு எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு பார்த்தீங்களா. அவரு ஆட்களை அப்படி பிடிச்சாருன்னா குடும்பம் எப்படி பிடிப்பார், தலையை பிடிச்சிட்டு கிள்ளுறதும் அடிக்கிறதும், அதாவது விஷக்காய்ச்சல் ஏறும் பாருங்க, அது மாதிரி ஏறும் இந்த பயல்களுக்கு. அப்ப இவன் என்ன செய்வான், அவர் அங்கிருந்து வர்றாரு அப்படின்னு உடனே ஒரு பெஞ்சை விட்டு இன்னொரு பெஞ்சுக்கு தப்பிடுவாங்க. இன்னொரு பெஞ்சுக்கு அடி தாங்க முடியாது. அதனால என்ன செய்வார் இவர் இப்படி நின்னு பார்த்துட்டு, உடனே நான் அன்னைக்கு நான் விட போறதில்லை, உன் குடுமி என் கையில. அவர் சொல்றது, ஓன் குடுமி நீ எங்க ஓடு, எங்க போனாலும் சரி, உன்னை இன்னைக்கு நான் கொல்லாம விட மாட்டேன், சொல்லு பழம் அப்படின்னாரு. அவர் பழம்.
அந்த மாதிரி அவர் அடிப்பார் பாருங்க. அப்போ அவர் அடிக்கடி சொல்றது எனக்கு ஞாபகம் வருது, ஓ குடுமி என் கையிலேனார். அப்படின்னா நம்ம வாழ்க்கை அவர் கையில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு திரைப்படம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த திரைப்படத்தில் வீட்டுக்குள்ள ஒரு தவறா ஒரு ஆள் வந்து நுழைஞ்சிருவான். அது நம்ம கவுண்டமணி தான் நுழைச்சிட்டு வீட்டுக்காரர் வந்துடுறார் நேரம். உடனே இவர் என்ன செய்வார்னா பரனில் போய் உட்காந்துக்கிடுவார். அப்போ அந்த வீட்டுக்காரம்மா இவர் எப்படியாவது போக வைக்கணுமே அப்படின்றதுக்காக, இந்த பாட்டுக்கு நீங்கள் பாட்டுக்கு இருக்கீங்க, அதை செய்யணும் இதை செய்யணுன்றீங்க, இந்த கடங்காரன் வந்துட்டான், அரிசிக்காரர் வந்துட்டார், அவருக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுன்றது அப்படின்னும் போது அவர் சொல்லுவார், என்னடா செய்கிறது, எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்குவாண்டா அப்படின்னா. இது திருப்பி திருப்பி சொல்லுவார், எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்குவாண்டான்னு. அப்படின்னா சில ஆட்களையும் சொல்றது, இந்த வட்டிக்கு வாங்குற ஆள் வட்டிக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் அவன் பணத்துக்கு ரொம்ப பவனமாக இருப்பான். அவன் சொல்லுவான், நம்மளால என்னங்க ஆக போகுது, எல்லாம் அவன் கையில் இருக்கு, எல்லாம் அவன் கையில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. அப்ப எல்லாமே இன்னொருத்தர் கையில் இருக்குன்னு சொல்றோம் ஒரு புறம். ஆனா என் பணம் என் பணம் என் கையில் இருக்கு, கொடுக்க முடியுமா? யார் கையில கொடுக்க முடியுமா? பணத்தை கொடுப்போமா? அதனால நமக்கு ஒரு குழப்பம் வந்துடுது, சின்னடா செய்யறது. அது இதுல என்ன செஞ்சிருக்காரு, தலைப்பை கொடுத்தது யாருன்றீங்க, இவர் தான், ராஜா தான். அது இன்றைய சூழ்நிலையிலையா, இப்ப நேற்று சூழ்நிலை கூட வேற, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை எது யார் கையில் இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. சரி, இப்ப நம்ம அங்கிட்டு போலாம் வேண்டாம், சுருக்கம் வைக்கணும்ல, ஏன்னா 8:30க்குள்ள முடிச்சாகணும். வாழ்க்கை அப்படின்னா அதை ஒரு பங்கு போட்டு பார்க்கலாம். நம்ம வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கையும் சரி என்னுடைய வாழ்க்கையும் சரி, அது நம்ம ஆற்று அழகர் மலையிலேருந்து திரும்பி நம்ம ஆற்றுல வந்து இறங்குவார் பாருங்க. அப்போ ஒவ்வொரு திருக்கண்ணா நின்று நின்று போவார், பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி மண்டகப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலேயே 6 மண்டகப்படி இருக்கு. 6 மண்டகப்படி அல்லது திருக்கண். என்ன அது மண்டகப்படி அப்படின்னா, 1 முதல் 5 வயசு வரைக்கும் சின்ன குழந்தைய. அப்ப யார் கையில் இருக்கோம் நம்ம?
ஆமாம், அப்போ அம்மா கையில் தான் இருக்கோம், நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. அவள் நினச்சிருந்தாலும் நம்மளை கதையை முடிக்கனாலும் முடிச்சிருக்கலாம் இல்லைங்களா? சில சமயங்கள் இப்போ நடக்குதாம்ல அந்த மாதிரி. அவள் நினச்சிருந்தானா, அம்மா நினச்சிருந்தானாக்கும் நம்ம கதையை முடிச்சிருந்திருப்பான். அந்த மாதிரி ஒரு 5 வயசு வரைக்கும், 6 வயசுக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்ந்துடுறோம். 6 வயசு. அப்படி 6 வயசுல பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது 6 வயசுலேருந்து ஒரு 12th வரைக்கும் 12 வருஷம். அப்புறம் அதுக்கு பிற்பாடு நம்ம டிகிரி வாங்குறது அப்படின்னா ஒரு 5 வருஷம். 12 5 17 வருஷம். அப்போ இங்கே ஒரு 5, அங்கிட்டு ஒரு 17, 22 வயசு வரைக்கும் நம்ம யார் கையில் இருக்கோம்? படிக்கிற காலம் பூரா வாத்தியார் கையில் இருக்கோம். நான் அப்புறம் சொன்னல, உன் குடுமி என் கையில் சொன்னார்ல எங்கள் வாத்தியார். அப்படியே இன்னொருத்தர் இருந்தார், ஹோரஸ் டெய்லர்னு ஒருத்தர் இருந்தார். இங்கே தான் கணக்கு வாத்தியார். அவர் கொட்டுனார்னா அந்த பசுமலையிலேருந்து வருவார். சார் அவளை கணக்கு சொல்லிக் கொடுக்க அந்த ஆள்கிட்ட கற்றுக்களை கொடுத்து வச்சிருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும் அவர்கிட்ட. ஆசிரியர்கள்னா அப்படி தெய்வங்கள், தெய்வங்கள். இவ்வளவுக்கு அன்னைக்கெல்லாம் நான் நினைச்சு பார்க்குறேன், சம்பளம் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு, ரொம்ப குறைச்ச சம்பளம், 10 ரூபாய்க்கு கீழே, 10 ரூபாய்க்கு கீழே அன்னைக்கு சம்பளம். ஆனால் அவங்க படிப்புக்கு என்ன பாடுபட்டிருக்காங்கன்றீங்க நம்ம படிக்கிறதுக்கு. அவர் கொட்டுனார், கொட்டு இப்படி இப்படி தான் வச்சுக்கிடுவார், இப்படி வச்சுக்கிட்டு கொட்டினார்னாக்கும் அப்படி. அந்த மாதிரி படிக்கிற காலம் முழுக்க நம்ம யாரோ ஒருத்தர் கையில் இருக்கோம். நம்ம வாழ்க்கையை சுளிக்கிறார். அவர் திருத்துற பேப்பர்ல தான் நம்ம கதை இருக்கு. நம்ம எழுதுனது ஒரு பக்கம் இருக்கு, அவர் திருத்துறது ஒன்று இருக்கு. நான் போய் மாத்தியாருக்கு குறைச்சி மார்க் போட்டால் சொல்லுவாங்க, வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே திருப்பி இருப்பாங்களா. அதுக்குள்ள இன்னொருத்தன் சொல்லுவான், கஞ்சி கிலோ நேரமாக இருந்திருக்கும், நான் பேப்பர் சிக்கியிருக்கு, குழைச்சி நாமத்தை போட்டான்டா அப்படின்வான். அந்த மாதிரி ஒரு இன்னொரு ஒரு கையில் இருக்கிறோம். அந்த 6 22 வயசு வரைக்கும். 22 வயசுக்கு பிறகு ஒரு 3-4 வருஷம், ஒரு என்ன வச்சுக்கோமோ, ஒரு 5 வருஷம் கூட வச்சுக்கோமே, 27 வயசு வரைக்கும் பணியில் இருக்கோம், வேலைக்கு போயிடுறோம். அந்த வேலைக்கு போயிருக்கும்போது நம்ம யார் கையில் இருக்கோம்னா மேலதிகாரிகளுடைய கையில் இருக்கோம்.
மேலதிகாரிகள் பார்த்தா நமக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். அவன் சுழிச்சு தானா போச்சு. அதிகாரிகள் இப்போ இவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இல்லை, அவங்க சுழிச்சுட்டாங்கன்னா டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ நம்ம பள்ளிக்கூடங்கள்லேயே என்ன இருந்துச்சுன்னு சொன்னால் கான்ட்ராக்டு, கேரக்டரு. கேரக்டர்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கேரக்டரில் ஹெட்மாஸ்டர் தான் எழுதுவார். வாத்தியாரை கேட்டு அவர் என்ன எழுதுறாரோ அதுதான். அப்போ படிக்கிற காலம் முழுக்க நம்ம இன்னொருத்தர் கையில் இருக்கோம். சரி, அதுக்கு ஒரு பாடு நம்ம படித்து வேலைக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போன பாடு இன்னொருத்தர் கைக்கு வந்துடுறோம். அவங்க என்ன எழுதுறாங்களோ அதை வச்சுக்கிட்டு. அதுக்கு பிறகு சொல்லும் போதே சொல்லிட்டாங்க, இல்லத்தில் தான் நாங்கள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இல்லை இருக்கட்டும். கல்யாணம் ஆகிருச்சுன்னா எப்படின்றீங்க? அந்த அம்மாவை கேட்காம ஏதாவது சொல்ல முடியுமா? யார் யார் சீரழிகிறது? இது ஒரு வார்த்தை அவளை கேட்டுக்கிறேன். நியாயம் கூட தானே. நம்முடைய பாதி உடம்புல பாதி, நம்மள பாதியில அவளுக்கு முழு உரிமை இருக்குல்ல. வயதில் சின்னவளா இருக்கலாம், அறிவில் ஒன்றும் சளைச்சவா இல்லை. அதனால் நம்மகிட்ட அவட்ட ஒரு வார்த்தை, என்னப்பா என்ன செய்யலாம் அப்படின்னா, செய்யுங்க, என்னைய கேட்குறீங்க, அதெல்லாம் என்னையே காட்ட மாதிரி தான். உங்கள் அக்காவுக்கு செய்யும்போது என்னையா காட்ட அப்படி ஒரு சொருகு சொருகுவா. அதையும் வாங்கிக்கிட்டு தான் அப்புறமேலு நைஸா என்னடா என்ன செய்யணும் சொல்லு கேட்குறோம்ல. அப்போ நாமும் அவளும் நாமும் அது கடைசி காலம் வரைக்கும் அது இருக்கு. அப்போ ஒரு இப்போ எத்தனாவது பயணம்? இது நாலாவது பயணம், நாலாவது திருக்கண்ணு. இது அஞ்சாவது திருக்கண்ணு பிள்ளை பத்துறோம், தகப்பன் ஆயாச்சு. இப்போ தந்தை ஸ்தானத்துக்கு வந்துட்டோம். அப்புறம் அந்த பிள்ளைகளை வளர்க்குறது, அதுக்கு போகிறது, அங்கே இங்கே போகிறது, அவன் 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 ஆய் போய் என்னாச்சுப்பா சொல்றீங்க, நம்மளை எடுத்தெறிஞ்சு பேசுவான், அதையும் கேட்டுக்கிறது. அப்படி ஒரு கட்டம், அது அஞ்சாவது கட்டம். ஆறாவது திருக்கண் மண்டகப்படி அப்படின்னா தாத்தா ஆயிட்டோம். அதுக்கு பிற்பாடு நம்ம என்ன செய்யணும்னா, ஒருத்தனும் ஒன்று நம்மளுடைய கேட்க மாட்டான். அதுக்கு முன்னாடி அப்பா கேட்க போறதில்லை, மருமக கேட்க போறதில்லை. இப்போ ஆறாவது கட்டத்துக்கு வந்த பிற்பாடு ஒருவரும் கேட்க மாட்டான். அதனால்தான் பெரியவர் என்ன செஞ்சானா, தொல்காப்பியத்தில், அடே காதல் முதிர்ந்த காலம் அது, காமம் சான்ற கடைக்கோட்கால என்னுவான். அது காதல் முதிர்ந்த கடைசி காலம். நீ பேசாம உன் பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைச்சிட்டு நிம்மதியா பேசாம உன் கடவுள் என்ன நம்புறியோ, நம்புனா கடவுளை கும்பிடு, நம்பலையா பேசாம இது என் தலையெழுத்து அப்படின்னு பேச நிம்மதியாக இரு அப்படின்னு பெரியவர் சொல்லுவாங்க. அது ஆறாவது திருக்கண்ணு. இப்போ அந்த 6 திருக்கண்ணுக்குள்ள மண்டபப்படிக்குள்ள நம்ம நுழைஞ்சு இப்போ அதுக்கு மேலே ஏதாவது இருக்காங்க. 60 வயசு ஆயிடுச்சுனாலே 60 வந்துட்டாலே சொல்லிடலாம், அவர் 60ங்க அவ்வளோதாங்க. வேலை பார்க்குற இடத்துல இருந்து விரட்டி விட்டுட்டான் முதல்ல, அப்பா முதல்ல புறப்படு நீ அப்படின்னா நம்ம சொல்றோம், நான் என்ன ஹேலன் ஹெல்த்தியாக தானே இருக்கேன், நான் என்ன எதில் குறைஞ்சி போயிட்டேன், ஏன் என்னை வெளியே அனுப்புறீங்க? அது அமெரிக்காவுக்குள்ள பிறக்கணும். அமெரிக்காவில் அவன் அப்படி வச்சிருக்கிறான், எவ்வளோ நாளைக்கும் வேலை பாரு, முடிஞ்ச பிற்பாடு ஒன்றால் முடியலன்னா நின்றுக்கன்றான். இப்போ நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு எப்படா 60 ஆகும்னு அடுத்த சீட்டுக்காரன் காத்திருப்பான். நமக்கு பின்னாடி இருக்கிற சீட்டு இருக்கானே அவன் நம்ம சீட்டில் உட்கார்றதுக்கு அங்கே இருந்துக்கிட்டு எழுதியே போடுவான், அவருக்கு வயது போன வருஷமே ஆகிவிட்டது, இன்னும் ஏமாற்றிக் கொண்டே அலைகிறார் அப்படின்வான். பெரிய தலைவலி அது. அதனால 60 வயசு ஆன உடனே கிளம்பி ஆகணும். அப்போ இவ்வளவுதான் நம்முடைய நடமாட்டங்கள்லாம். அதனால இந்த காலங்களில் நம்முடைய வாழ்க்கை இன்றைய சூழ்நிலையில யார் கையில இருக்கு?
இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியே அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணி பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியே அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணி பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியே அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணிப் பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியே அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணிப் பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியே அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணிப் பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியே அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணிப் பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியே அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணிப் பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியை அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணி பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியை அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணி பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய. இறுதி பயப்பினும் எஞ்சா திரைவர் குருதி பயப்பதாம் தூது முயூவ விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதற்காக அஞ்சி விட்டு விடாமல் தன் அரசனுக்கு நன்மை உண்டாகுமாறு செய்கின்றவனே தூதன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் அரசு சொல்லி அனுப்பிய செய்தியை அடுத்த அரசிடம் சொல்லும்போது தம் உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் அஞ்சாமல் தம் அரசிற்கு நன்மை தேடித் தருபவரே நல்ல தூதர். கலைஞர் விளக்க உரை. தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணி பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவேனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கைய.